அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க தக்காளி சட்னி செய்கிறேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசை கூடவே ரெண்டு சாப்பிட்லாங்க இந்த சட்னிக்காகவே. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். கொஞ்சோண்டு ஆயில் சேர்த்துருக்குறேன். வர மிளகா உடச்சி போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் தேவைப்பட்டால் இன்னும் ரெண்டு கூட நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும் மிளகா. இப்போ பல்லாரி வெங்காயம் ரெண்டு வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா ஒன்று இருக்குது, அதையும் போட்டுக்கிறேன். ஒன்று சேர்த்துக்கோங்க, நல்லா சூப்பராக இருக்கும், மணமாக இருக்கும் பச்சை மிளகா சேர்த்தா. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி ரெண்டு தக்காளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பின்னாடி வந்து நான் காய்கறி போட்டுறேங்க. மிளகாலாம் போட்டிருக்கேன், புதினாலாம் வச்சுருக்கேன். அதெல்லாம் எப்படி வளர்ந்துருக்குன்னு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. நம்ம வீட்லேயே உள்ளதே மிளகா விதெல்லாம் போட்டு நம்ம தேவையான அளவுக்கு பச்சை மிளகாலாம் நம்ம எடுத்துக்கலாம். அதுலேயே புதினாவும் நமக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. அதே போல் தக்காளி விதை இருந்தாலும் போட்டுக்கலாம். தக்காளி நமக்கு வீட்டுக்குள்ளது கிடச்சிரும். வீட்டில் உள்ளது நம்ம பொருளை வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். ஒன்று ஒன்றையும் நமக்கு தேவையான காய்கறி சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை ஒன்று ஒரு கொத்து போட்டுக்கிறேன். மல்லி புதினா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது சத்தான சட்னியும் கூட தாங்க. இது மல்லி புதினா சேர்த்துருக்கோம், கருவேப்பிலாம் சேர்த்துருக்கோம். செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. தக்காளிலாம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ தேங்காய் வந்து காமடி தேங்காய் துருவி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலை தான் பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும்.
நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து அதே சட்டியில் ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ தாளிச்சிடலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், நல்லா மணமாக இருக்கும். இப்போ அரைச்சிட்டு வந்த வெங்காய தக்காளி இப்போ சேர்த்துக்கிறேன். அரைச்சிட்டு வந்த வெங்காய தக்காளி சேர்த்த பிறகு கொதிக்க விட்டுறக்கூடாதுங்க. லேசாக சூடு வந்தால் போதும். ஆஃப் பண்ணிடணும் அடுப்பை. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நமக்கு தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இந்த காய்கறி போட்டிருக்கேன்ல, அதெல்லாம் காமிக்கிறேன். நான் 10 நாளைக்கு முன்னாடியே நான் வந்து புதினா காம்பெலாம் ஊண்டி வச்சேங்க. இந்த மாதிரி புதினா இலையெல்லாம் எடுத்த பிறகு இந்த காம்பை வேஸ்ட்டாக தூக்கி போட்டுறாமல் இந்த மாதிரி ஊண்டி வச்சிடலாம். சின்ன சின்ன டப்பாவில் கூட மண்ணை எடுத்து வச்சு நம்ம ஊண்டி வச்சுக்கலாங்க. அழகாக முளைச்சி வந்துடும். இது 10 நாள் ஒன்று ஒன்று காமிக்கிறேன். 10 நாளைக்கு முன்னாடியே அதை நான் ஊண்டி வச்சேங்க. இது எப்படி முளைச்சிருக்கு பாருங்கள். இந்த பாருங்கள், இது முன்னாடியே ஊண்டி வச்சது நல்லா முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். அப்புறம் மிளகா பாருங்கள், காஷ்மீர் மிளகா கொஞ்சம் இருந்துச்சு, அதை தூவி விட்டேன். விதையை முளைக்குமானு சந்தேகமாக இருந்துச்சு, தூவி விட்டேன். ஆனால் முளைச்சிருச்சு. இது நாட்டு மிளகா. ஆனால் நாட்டு மிளகா கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க எந்திரிக்குது. காஷ்மீர் மிளகா முழுசாக பெருசாக வளர்ந்த பிறகு காய்க்குதா என்னன்னு தெரியல, சந்தேகமாக தான் இருக்குது. பார்ப்போம். ரொம்ப சின்ன சின்ன விஷயத்துல நம்ம ஆரம்பிக்கலாங்க. தக்காளி விதை இருந்தால் தக்காளி விதையும் போட்டு பார்க்கலாம், உடனே காய்க்கும் நமக்கு. 10 நாளைக்கு பிறகு பாருங்கள், புதினா எப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள்.
மிளகா பாருங்கள், வளர்ந்த பிறகு நான் எடுத்து இன்னொரு இடத்துல ஊண்டி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி தான் பண்ணணும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சின்ன சின்ன விஷயத்த நம்ம ஆரம்பிக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு வீட்டுக்கு உள்ள காய்கறி நம்மளால எடுத்துக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு சேனல் பார்த்து ரொம்ப.